என்ன தனம்?
Thank you.
எதுக்கு thank you?
இன்னைக்கு கார்த்திகை தீபம் அதுமா நீங்கள் எனக்கு விளக்கு கொடுத்துருக்கீங்க, அதனால.
நினச்சிக்கிட்டே இருப்பேன் தானோ, ஆனால் வந்தால் எந்த மூலைக்கு போகுதுன்னு தெரில. எத்தனை பீஸ் வந்தாலும் ஓடி போயிடுதா. சரி, இன்னைக்கு என்ன ஆனாலும் ஆகட்டும்டா, நம்ம தனத்துக்கு ஒரு விளக்கு கொடுக்கணும்.
Thank you.
God bless you. நீ நினச்சது எல்லாமே நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்லா சாப்பிட்ணும், உங்கள் வீட்டு ஆடு மாடு குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
தேங்க்யூக்கா.
பேர் என்ன? பெரியவ பேர் எதுவும் சொல்லி சொல்லு சொல்லு.
மங்களம்க்கா.
சின்னவ பேர் தொங்கலமா?
அவ வந்து பெரிய அவ பெரிய பெரிய பொண்ணு.
ஆ ஆ பெரிய பொண்ணு.
ம்.
ஓகே. சின்ன பொண்ணு பேர் என்னங்க?
ஆ மங்களம்.
பெரிய பொண்ணு பேர் பெரியவ.
ஆ பெரிய பொண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆ மங்களம்.
பெரிய பொண்ணு. ஆ, சின்ன பொண்ணு பேர்? ரெண்டு தான் இருக்காங்களா?
ஆமாக்கா.
ரெண்டு ஆடா மாடா?
ஒன்று கண்ணுக்குட்டி, இன்னொன்று வந்து ஆடு.
ஆ, வேறு ஏதாவது பூனைக்குட்டி நாய்க்குட்டிக்கெலாம் பேர் வச்சு,
அதெல்லாம் இல்லைக்கா. அடுத்து நான் தான்க்கா இருக்கேன்.
அதனால் அதெல்லாம் வளர்க்கலையா?
ஆமாக்கா.
சரி, இன்றைக்கி வந்து இந்த விளக்கு ஏற்றி வை, நீ வெற்றிலை தீபம் போடு, சரியா?
ஓகே. சரிங்கக்கா. ஓகேக்கா.
அப்புறம் வாழ்க்கையோட கொள்கை என்ன சொல்லு.
என்னோட கொள்கையா
ஆ,
ஃப்ளோல போகுதுக்கா, ஒன்றும் சொல்ல தெரியலக்கா.
வாழ்க்கைனா ஒரு கொள்கை இருக்கணும். இல்லை வெக்கமே இல்லை.
தெரியலக்கா, ஒண்ணுமே சொல்ல தெரியலக்கா.
சரி, டாட்டா, பாய் பாய்.
பாய்க்கா.
எல்லா புகழும் முருகருக்கே சொல்லு.
எல்லா புகழும் முருகருக்கே.
நன்றி வணக்கம் சொல்லு. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.